சி உங்கள சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்ட்ல இருக்கும் அதாவது என்னவா ஏற்படலாம் அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுல உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய உழைப்ப போட்டீங்கன்னா அது யாரா இருந்தாலுமே வெற்றி நிச்சயம் தான் அதனால உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்க தேர்ந்தெடுங்க இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதா ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ்லாம் அதிகமாவே அதிகமாகவே இருக்காங்க இங்க நம்ம என்ன இல்லை அப்படின்னா இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் தலைவர்கள் சொன்னது அரசியல் ரீதியா மட்டும் சொல்லல இப்ப நீங்க ஒரு துறைக்கு போறீங்க இந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால ஈஸியா வர முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு அது மட்டும் இல்ல ஃபியூச்சர்ல அரசியலும் ஏன் வந்து ஒரு கேரியர் ஆப்ஷனா வரக்கூடாது அப்படி வரணும்ன்றது என்னுடைய விருப்பம் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா உங்களை தான் கேட்கிறேன் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா ஓகே ஆர்வம் எனக்கு புரியுது பட் இப்போதைக்கு படிங்க மீதி எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் நீங்க படிக்கும் போதே மறைமுகமாவே நீங்க அரசியல்ல ஈடுபட முடியாது எப்படின்னா ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க நீங்க நியூஸ் வேற ஒப்பீனியன் வேறு செய்தி வேற கருத்து வேறங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய அந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாறியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொறினி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோசியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்க நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கத்துக்கங்க அப்பதான் இந்த உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்க செய்ய போற அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது ஒரே ஒரு சின்ன விஷயம் ஆட்ஸ் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்ல போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லை நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க நீங்கள் கேட்கலாம் நட்பின்றது அதுவா அமையறது தானே நாம எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்துல கரெக்ட் தான் அதனால நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன் இப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா இப்போ அதுல சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா முடிஞ்ச நல்வழிப்படுத்த பாருங்க இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டு டோன்ட் ஐடென்டிட்டி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு ஒரு என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப தான் இருக்குது சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் இதிலருந்து காப்பாற்றுறதுலாம் அரசுங்களோட கடமை இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃபை நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும் ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அது மட்டுமே வளர்த்துக்கோங்க நோ நோ டு டு ட்ரக்ஸ் எனக்காக ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் சி நோ டு ட்ரக்ஸ் ஒரே ஒரு வாட்டி பிளீஸ் சி நோம்பர பிளஷஸ் சே நோ டு ட்ரக்ஸ் தேங்க்யூ இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணும்னுட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்